ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. அஸ்திரகிராமஸ்ய கிருத்ஸ்னஸ்ய பிரசூதிம் யம் பிரச்சக்ஷதே சோவ்யாத் சுதர்சனோ விஸ்வம் ஆயுதைः ஷோடசாயுதः. பதினாறு ஆயுதங்களை வர்ணித்து முடித்ததுக்கப்புறம் இந்த கீழே பதினாறு ஆயுதங்கள் சாதித்தது மட்டும் இல்லாத இன்னும் பல திருக்கைகள் சுதர்சனாழ்வார் திருக்கைகளை சேவை சாதிக்கிற மாதிரி தியானம் பண்ணிண்டு இந்த பதினாறு ஆயுதத்தில் சொல்லாத இன்னும் சர்வ பிரகரணாயுதான்னு இன்னும் எத்தனை எத்தனை ஆயுதங்கள் உண்டோ அத்தனை ஆயுதங்களும் சக்கரத்தாழ்வானுக்கு உண்டு. அத்தனையும் சேர்த்து இந்த ஒரே ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். சர்வ பிரகரணாயுதான்னு சஹஸ்ரநாமத்தில் எப்படி ஒரே திருநாமால இருக்கக்கூடிய மொத்த ஆயுதமும் பகவானுக்கு அதீனம்னு சொன்னாரோ அதே மாதிரி இந்த ஸ்லோகத்தில் அஸ்தர கிராமஸ்ய கிருத்ஸ்னஸ்ய, கிருத்ஸ்னம் அப்படின்னா மொத்தம்னு அர்த்தம். அப்போது இந்த லோகத்தில் எத்தனை ஆயுதங்கள் உண்டோ அத்தனையும் சக்கரத்தாழ்வாருக்கு அதீனம் அப்படிங்கிறத காண்பிக்கிறார் இந்த ஸ்லோகத்தில். கிருத்ஸ்னஸ்ய அஸ்திர கிராமஸ்ய, கிருத்ஸ்னஸ்யன்னா எல்லா வகையான அஸ்திர கிராமஸ்ய போர்க்கருவிகளுடைய கூட்டத்துக்கு எம் பிரசூதிம் பிரச்சக்ஷதே, எந்த திருவாழியாழ்வானை உற்பத்தி ஸ்தானமாக பிரசூதி தோன்றும் இடமாக பிரச்சக்ஷதே சாஸ்திரங்களும் சாஸ்திரம் வாசித்தவர்களும் கூறுகின்றனரோ ஷோடச ஆயுதா அப்பேற்பட்ட பதினாறு போர்க்கருவிகளுடன் கூடிய சகா சுதர்சன அப்பேற்பட்ட பெருமை பொருந்தினதான சக்கரத்தாழ்வார் ஆயுதைஹி விஸ்வம் அவ்யாத் தன்னுடைய ஆயுதங்கள்னால இந்த லோகத்தை அவ்யாத் பாதுகாத்தருளட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் ஆசீர் அலங்காரம்னு, ஆசீஹி அப்படின்னா நம்மளை ரட்சிக்கட்டும் நமக்கு மங்களங்கள் புரியட்டும்னு மங்களாசாசன பரமாக இருக்கிறதுனால இது ஆசீஹி அலங் ஆசீர் அலங்காரம். இப்போது லோகத்தில் உள்ள அஸ்திரங்களோட கூட்டத்துக்கு உற்பத்தி ஸ்தானமாக பகவான் ஒருத்தரை நியமித்து வச்சுருக்கான். இந்த ஆயுதங்களெல்லாம் நீர் பார்த்துக்கணும், இந்த ஆயுதங்களுடைய உற்பத்தி ஸ்தானமாக நீரே இருந்து எல்லா ஆயுதத்துக்கும் தலைவராகவும் இருக்க கடவீர் அப்படின்னு திருவாழியாழ்வான், அதாவது சுதர்சன ஆழ்வாரை பகவான் நியமிச்சிருக்கார். அதை தான் சாஸ்திரங்கள் என்ன, சாஸ்திரம் தெரிந்தவர்கள் என்ன, அவள்லாம் சொல்கிறா. இது பகவான் சுதர்சன ஆழ்வார் தான் சர்வவித ஆயுதங்களுக்கும் உற்பத்தி ஸ்தானம் அப்படின்றத. அப்பேற்பட்ட திருவாழியாழ்வான் இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கீழே சொன்ன பதினாறு ஆயுதங்கள், பல வகையான ஆயுதங்கள் இருக்கே, அதை எப்பயுமே தரிச்சுண்டு இந்த லோகத்தில் இருக்கிறவா மொத்த பேரையும் காப்பாற்றட்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சாதிச்சார். சக்கரத்தாழ்வாருக்கு பொதுவாக ரெண்டு திருக்கைகள், நான்கு, ஆறு, எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு அப்படின்னு அப்படின்னு பலவாரியாக திருக்கைகளோட திருமேனிகள் சேவை சேவிக்கிறோம் நம்ம. ஏன்னா பல பலவிதமான திருமேனிகள் ஒரு ஒரு ஊரில், ஒரு ஒரு க்ஷேத்திரங்களில், ஒரு ஒரு திவிதேசத்தில் சக்கரத்தாழ்வார் ஒரு ஒரு தினசா எழுதிருக்கார். இதெல்லாம் எப்படி அப்படின்னா ஆகமங்கள்லேயும் சாஸ்திரங்களையும் சா சில்பசாஸ்திரங்கள்லேயும் மந்திர சாஸ்திரங்கள்லேயும் யந்திர சாஸ்திரங்கள்லேயும் மகர்ஷிகள் காண்பிச்சதை கோவிலில் பெரியவாள்லாம் பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துருக்கா. இந்த சக்கரத்தாழ்வாருக்கே ஆறு விதமான சக்கரம் மந்திரசாஸ்திரங்களில் சாதிக்கிறா வியாக்கியானங்களில். காலச்சக்கரம், புருஷ சக்கரம், பிரகிருதி சக்கரம், மகச்சக்கரம், அகங்கார சக்கரம், ஜெகச்சக்கரம் அப்படின்னு ஆறு வகையான ரூப பேதங்கள் இந்த சக்கரத்தாழ்வாருக்கு உண்டு. இதில் காலச்சக்கர காலச்சக்கரம் அப்படின்னா காலச்சக்கரத்தில் எழுந்தருளி சேவையாகக்கூடிய எம்பெருமான், அதாவது சக்கரத்தாழ்வார் முப்பத்தி ரெண்டு திருக்கைகளோட எழுந்தருளி இருப்பார். முப்பத்தி ரெண்டு திருக்கைகள், முப்பத்தி ரெண்டு ஆயுதங்கள், ஒரு ஒரு திருக்கையிலையும் ஒன்று ஒன்று. புருஷ சக்கரத்தில் சேவையாகக்கூடிய சக்கரத்தாழ்வார் பதினாறு திருக்கைகளை கொண்டவர். இதெல்லாம் ஒன்று ஒன்றும் ஆகம விஷயங்கள். இந்த பிரகிருதி சக்கரம் அப்படின்ற சக்கரத்தில் சேவையாகக்கூடிய சக்கரத்தாழ்வார் எட்டு திருக்கைகளோடு இருப்பார், எட்டு ஆயுதம். மகச்சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரத்தில் சா சேவை சாதிக்கக்கூடியவர் ஆறு திருக்கைகளோட சேவை சாதிப்பார். அகங்கார சக்கரத்தில் நாலு திருக்கைகளோட சேவை சாதிக்கிறார். ஜெகத் சக்கரம் அப்படின்னா அந்த சக்கரத்தில் தான் சுதர்சன ஆழ்வார் ரெண்டு திருக்கைகளோட சேவை சாதிக்கிறார். இது மொத்தமும் அகிர்புத்னே சம்ஹிதையில் விஸ்தாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதை கூரநாராயண ஜீயர் சுவாமி சுதர்சன சதகத்தில் துவாத்ரிம்ஷத் ஷோடசாஷ்ட பிரபிருதி பிருதுபுஜ ஸ்பூர்த்திபிர்மூர்த்திபேதைஹி அப்படின்னு சாதிச்சார்.
இது ரொம்ப மந்திரசாஸ்திர விஷயமாக இருக்கிறதுனால ரொம்ப விஸ்தாரம் சொல்ல முடியாது இதில். அப்போது அஸ்திர கிராமஸ்ய அஸ்திர அஸ்திரங்களுடைய கூட்டத்தை கூட்டத்துக்கு அஸ்திரங்களுடைய கூட்டம் அப்படின்னா அதில் உள்ளடங்காத அஸ்திரங்களே எதுவும் கிடையாது. மொத்த அஸ்திரம் கிருத்ஸ்னஸ்யன்னு சொன்னதுனால லோகத்தில் சரி என்னென்ன ஆயுதங்கள் இருக்கோ அத்தனை ஆயுதத்தையும் இங்கே வாங்கிக்கணும், எடுத்துக்கணும். அப்போது இந்த மொத்த ஆயுதங்களும் யாரை பிரசூதி அதாவது உற்பத்தி ஸ்தானமாக தனக்கு பிறப்பிடமாக கொண்டதோ அப்பேற்பட்ட சுதர்சனாழ்வார் ஆயுதைஹி ஆயுதைஹி ஆயுதங்களால் எங்கு எப்படி எந்த ஆயுதத்தை கொண்டு ஒருத்தரை ரட்சிக்கணுமோ அங்கே அந்த சமயத்தில் அந்த ஆயுதத்தை பகவான் சங்கல்பத்துக்கு ஏ ஏற்ப இவர் அந்த ஆயுதத்தால் இவ இவாளை ரட்சிக்கிறார் அப்படின்னு. ஷோடசாயுதா ஆயுதைஹி ஷோடசாயுதா. புருஷ சக்கரத்தில் ஜீவர்களை பாதுகாப்பதாக ஆகமங்கள்லாம் சொல்லிருக்கு. அப்படி இருக்கிறதுனால அவருக்குண்டான ஷோடசாயுதங்களை பற்றி இப்படி சொல்லப்பட்டது அப்படின்றத சாதிக்கிறதுக்காக இந்த ஸ்லோகத்தில் ஆயுதைஹி ஷோடசாயுதான்னு சாதிச்சார். அடுத்த ஸ்லோகம் இந்த கிரந்தத்துடைய கடைசி ஸ்லோகம். ஸ்ரீமத்வேங்கடநாதேன ஸ்ரேயசே பூயசே சதாம் கிருதேயம் ஆயுதேந்திரஸ்ய ஷோடசாயுத சம்ஸ்துதிஹ. ஸ்ரீமத்வேங்கடநாதேன ஸ்ரேயசே பூயசே சதாம் கிருதேயம் ஆயுதேந்திரஸ்ய ஷோடசாயுத சம்ஸ்துதிஹ. இந்த ஸ்லோகம் யாரை பற்றி பண்ணப்பட்டது, யார் இந்த ஸ்லோகத்தை இயற்றியவர், என்ன பிரயோஜனத்துக்காக இந்த ஸ்லோகம் பண்ணப்பட்டது அப்படிங்கிற மொத்த விஷயத்தையும் இந்த ஸ்லோகத்தில் சாதிக்கிறார். இது திருநாம பாட்டுன்னு சொல்கிற விஷயம். இது யார் பண்ணா அப்படின்னா ஸ்ரீமத் வெங்கடநாதேன. ஞான வைராக்கியாதிகள்லாம் நிரம்பி திருவேங்கடமலை மேலே எந்த பெருமாள் பல யு பல காலங்களுக்கு முன்னாடி எழுந்தருளி நம்ம அனுகிரகம் பண்ணுறதுக்காக அவதாரம் பண்ணானோ அர்ச்சாவதாரமாக, அந்த பகவானே எழுநூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி தூப்புல்ன்ற திவ்ய தேசத்தில் அதே புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணி நம்மளை ரட்சிக்கிறதுக்கு அவதாரம் பண்ணாரோ அப்பேற்பட்ட தூப்புல் திருவேங்கடமுடையான் ஸ்ரீமத் வேங்கடநாதன், அந்த வேங்கடநாதனாலே ஆயுதேந்திரஸ்ய போர்க்கருவிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடையதான இந்த ஷோடசாயுத சம்ஸ்துதிஹி, இயம் ஷோடசாயுத சம்ஸ்துதிஹி, இந்த பதினாறு ஆயுதங்களுடைய நல்ல துதி நூல் ஆனது பண்ணப்பட்டது. இங்கே விஷயம் என்ன அப்படின்னா, சக்கரத்தாழ்வாரை பற்றினதான ஸ்துதி ரூபமான இந்த கிரந்தம் அப்படின்றது தெரிஞ்சுது. யார் பண்ணான்றது தெரிஞ்சுது. எதுக்காக பண்ணது அப்படின்னு கேட்டால், சதாம் பூயசே ஸ்ரேயசே கிருதா, சத்துக்களுடைய மிகவும் அதிகமான நன்மைக்காக இது இந்த ஸ்துதி நூல் அருளி செய்யப்பட்டது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். பொதுவாக இந்த கடைசி ஸ்லோகங்கள் பண்ணுறச்சே, அதாவது சிறிய துதி நூல்களை பண்ணுறச்சே கவிகள்லாம் அந்த ஸ்துதியோட கடைசி ஸ்லோகத்தை அனுஷ்டுப் அப்படின்ற விருத்தத்திலேயோ ஆர்யான்ற விருத்தத்திலேயோ பண்ணுவா. அதில் கவி அவருடைய பேரை பதிச்சு இந்த அந்த ஸ்லோகத்தை பண்ணுவா அப்படின்றது லக்ஷணத்தில் ஆலங்காரிகர்கள், அலங்கார சாஸ்திரம் வாசித்தவர்கள்லாம் சொல்லக்கூடிய விஷயம். அந்தே அனுஷ்டுபம் ஆர்யாம் வா கவிஹி காவ்யாக்கியான்விதாம் குறியாத்து சாட்டு பிரபந்தானாம் ஏஷ சாதாரணோ விதிஹி அப்படின்னு தண்டின்ற கவி சாதிச்சிருக்கார். அதனால ஆச் சுவாமியும் இந்த ஸ்லோகத்தை அனுஷ்டுப் அப்படின்ற விருத்தத்தில் சாதிச்சிருக்கார். இதில் ஸ்ரீமத் அப்படின்னு தனக்கு ஒரு விசேஷணம், ஸ்ரீமத் வெங்கடநாதேன. ஸ்ரீ அப்படின்றது என்ன அப்படின்னா பைசாவோ நல்ல சொத்தோ இதெல்லாம் ஸ்ரீ ஆகாது. ஸ்ரீங்கிறது வேதத்தில் சொன்ன ஸ்ரீ எது அப்படின்னா ரிச்சசாமா நியஜோகும் ஸ்ரீ சாஹி ஸ்ரீ ரமிருதா சதாம். ருக்கு யஜுசு சாமம் வேதங்கள் இருக்கே அதுதான் சாஹிஸ்ரீ, சாஹிஸ்ரீஹி அதுதான் ஸ்ரீ, அதுதான் அமிர்தம். சத்துக்களுக்கு அதுதான் ஸ்ரீன்றதை வேதமே சொல்லி காண்பிச்சுது. அந்த வேத வேத வேதாங்கங்கள் சுவாமிக்கு சொத்து.
சம்ஸ்கிருத வேதம் மாத்திரமில்லை, சுவாமி தேசிகனுக்கு தமிழ் வேதங்களான ஆழ் ஆழ்வார்களுடைய பிரபந்தங்களும் ஒரு சொத்து. அதை தானே சாதிக்கிறச்சே சந்தமிகு தமிழ் மறையோன் தூப்புல் தோன்றும் வேதாந்த குரு அப்படின்னு சாதிக்கிறார். அப்போது ரெண்டு விதமான சொத்தும் சுவாமி தேசிகனுக்கு உண்டு. அதனால் ஸ்ரீ இந்த மத்து பிரத்யயம் அப்படிங்கிறது பூம்னி பிரசம்சாயாம் நித்தியயோகே அதிசாயனேச்ச மதுப்பு அப்படின்னு மத்து பிரத்யயம்னு ஸ்ரீக்கு பக்கத்தில் மத்துன்னு ஒரு பிரத்யம் இருக்கே, அது மத்து பிரத்யயம்னு பேர். அது நிறைய விஷயங்கள் இருக்கிறச்சேவும் பிரசம்சை பண்ணிக்கிறச்சேவும் நித்திய சம்பந்தம் நித்திய யோகம் இருக்கிறச்சேவும் அதிசாயனேச்ச மத்துப்பு அப்படின்னு இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கிறச்சே மத்துப்புன்ற பிரத்யம் போட்டுக்கணும். அப்போ ஸ்ரீமத்து அப்படின்னா மிகுதியான ஸ்ரீ, அதாவது வேத செல்வம் இவரண்ட இருக்குங்கிறத காண்பிக்கிறதுக்காகவும், மிகுதியான வேத செல்வம் இவரை விட்டு என்றைக்குமே பிரியலைங்கிறத காண்பிக்கிறதுக்காகவும் இந்த மத்து பிரத்யம் உபயோகப்படுத்தியிருக்கா இந்த ஸ்லோகத்தில். எப்போதும் எவ்வகையிலும் அதிசயிக்கத்தக்க முறையில் ஆச்சாரியரிடம் சுவாமி தேசிகனிடத்தில் இந்த ஸ்ரீ இருந்ததுங்கிறத காண்பிக்கிறதுக்காக ஸ்ரீமத்து. வெங்கடநாதேன முன்னாடியே சொன்ன மாதிரி சுவாமி தேசிகன் அவதார நன்னாள் உத்தமமான புரட்டாசி திருவோணம், அதில் திருவேங்கடமுடையானே தானே அவதாரம் பண்ணார்ன்றது லோகமறிஞ்ச விஷயம். இதை நாம மாத்திரம் சொல்லலை, நாம மாத்திரம் சுவாமி தேசிகன் திருவேங்கடமுடையான் அவதாரம்னு சொல்லலை. வேதாந்தாரிய குருஹு பரோ ஹயாமு ஹயமுகா அப்படின்னும் வெங்கடேசாவதாரோயம்னு மகனீயர்கள்லாம் பலபடி இவருடைய ஸ்வரூப சுபாவ ஞான வைராக்கியானுஷ்டானங்களெல்லாம் தெரிஞ்சிண்டு அதுக்கப்புறம் பண்ணக்கூடியதான கிரந்தங்களில் இவரை பற்றி சாதிச்சிருக்கா. இவர் எம்பெருமானுடைய அவதாரமே அப்படிங்கிறது இந்த ஸ்ரீமத் வெங்கடநாதேனன்றதை சொன்னத்தினாலேயே தெரியறது நமக்கு, நமக்கும் ஒரு குறிப்பு இது. அப்போது இப்பேற்பட்ட சுவாமி தேசிகன் யஹ் க்ஷாதிலாப பூஜாசு விமுகா அப்படின்னு புகழுக்காகவோ லாபத்துக்காகவோ பூஜையோ வெறுக்கக்கூடிய சுவாமி தேசிகன் எதுக்காக இப்போ ஏற்பட்ட ஒரு ஸ்தோத்திரம் பண்ணணும்? ஸ்தோத்திரம் பண்ணால் பெருமாள்கிட்ட ஒரு பலன் கேட்கணும், எனக்கு பைசா கொடு, புகழை கொடு, அத்தை கொடு, இத்தை கொடுன்னு பெருமாளுக்கு நம்ம லிஸ்ட்டு போட்டு வச்சுன்னு இருக்கோமே. அந்த மாதிரி ஸ்துதி ஸ்துதி பண்ணோன்னா அவள் ஏதாவது உனக்கு என்ன வேணும்னு கேட்பா, நாம் அதை கேட்கறதுக்கு ரெடியாக ஒரு லிஸ்ட்டு வச்சுன்னு இருக்கணும் இல்லையோ. இவர் இவர் தான் ஸ்துதி, இவர் வந்து இப்போ ஒரு பூஜைக்கோ ஒரு ஐசா பைசாக்கோ மயங்கிற ஆள் கிடையாது சுவாமி தேசிகன். அப்போ இவர் ஏன் இந்த மாதிரி ஒரு ஸ்துதி பண்ணணும் அப்படின்னா அந்த காரணம் இவரே சாய்க்கிறார். ஸ்ரேயசே பூயசே சதாம். அந்த நாளில் திருப்புட்குழியில் ஒரு வியாதி, ஒரு ஜுவரம் ஏற்பட்டது. அதில் அநேக மகான்கள் பரமபதிச்சிட்டா. அப்பேற்பட்ட ஒரு கொடிய நோய் தாக்கி இருக்கக்கூடியதான இன்னும் பல பேர் அதுலேருந்து மீண்டு நலம் பெறணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த ஸ்லோகம் பண்ணப்பட்டது. எம்பெருமான் எம்பெருமான் திருவடிகளில் என்றைக்குமே நாம் பிரார்த்திக்கிறச்சே பாகவதாளுக்காக பிரார்த்திக்கிறதுனால ஒரு தோஷமும் கிடையாதுங்கிறத சுவாமி தேசிகன் ஞாசவிம்சதிங்கிற ஸ்லோகத்தில் சாதிச்சிருக்கார். அந்த கிரமத்தில் பாகவதாளுக்காக இந்த ஸ்லோகம் பண்ணப்பட்டது. இதுலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த ஆயுத தலைவராக இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாருடைய இந்த ஸ்துதியை நாமளும் சேவிச்சோமானாக்க நமக்கும் எந்த நோய் உபாதை நம்ம நம்ம சுற்றி இருக்கக்கூடியதான கஷ்டங்கள் எல்லாம் இந்த சுதர்சன ஆழ்வாரே நமக்கு நீக்கி சகல ஸ்ரேயஸையும் நமக்கு அனுகிரகம் பண்ணுவான் அப்படிங்கிறது நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கும் பல சம்ஸ்தைகளில் பல ஆச்சாரியால் நித்தியானுசந்தானத்தில் கருடதண்டகம், சுதர்சனாஷ்டகம், ஷோடசாயுத ஸ்தோத்திரம் இதெல்லாம் நித்தியப்படியிலேயே பாராயணத்தில் வச்சுன்னு இருக்கா. உத்தமோத்தமமான கிரந்தங்கள், அதுவும் சின்ன சின்ன கிரந்தங்கள். பிரபன்னர்களாக இருக்கக்கூடியவர்கள் பரமார்த்த ஸ்துதியை சேவிக்கிறதுன்னு சுவாமி தேசிகனே பரமார்த்தஸ்துதி ரன்வகம் பிரபன்னைஹி அப்படின்னு சாதிச்சிருக்கார். நாமளும் இப்பேற்பட்ட தேசிக ஸ்ரீசூக்திகளை நித்தியானுசந்தானத்தில் வச்சுண்டு ஸ்ரேயஸுக்கு வழி தேடிக்கணும். சுவாமியே சாதிச்சார், ஸ்ரேயசே பூயசே சதாம். நாம் சத்துக்களோ இல்லையோ, ஆனால் இந்த வியாதி நமக்கு பலவிதமாக வந்துட்டுருக்கு. இந்த கொரோனா அப்படின்னு வந்த வந்தது. அப்போது பல பேர் ஆற்றுல சுதர்சனாஷ்டகம், ஷோடசாயுத ஸ்தோத்திரங்கள்லாம் பாராயணம் நிறைய பேர் பண்ணா. அதில் திரிசூலேன விஷூலதா, இந்த ஸ்லோகத்திலே பல இடம் நமக்கு பிடித்திருக்கக்கூடியதான நோய்கள் நீங்கட்டும்னு பிரார்த்தனை இருக்குது. பகவான் நம்ம பிரார்த்தனைக்கு இறங்கக்கூடிய ஒரு மகா சௌலபிய குணம் பொருந்தியவன். அதை சக்கரத்தாழ்வார் மூலமாக நாம் பிரார்த்திச்சோன்னா நமக்கு ஏற்பட்ட ஏற்படக்கூடிய சகல ரோகங்கள், ஆதி வியாதி எல்லாம் நம்ம நீங்கும் அப்படிங்கிற ஒரு விஸ்வாசத்தோடு நாம் நித்திய பாராயணம் பண்ணணும். இந்த இந்த வருஷம் ஆச்சாரிய பாதுகா அப்படிங்கிற யூடியூப் சேனலில் ஸ்ரீ வீரவல்லி சுவாமி நடத்திண்டு வர இந்த ஒரு பெரிய சம்ஸ்தையில் அடியனுக்கு இந்த சக்கர சக்கரத்தாழ்வாரை பற்றினதான ரெண்டு ஸ்துதி சுவாமி தேசிகன் சாதிச்சது, சுதர்சனாஷ்டகம், ஷோடசாயுத ஸ்தோத்திரம், இந்த ரெண்டையும் உபன்யசிக்கக்கூடியதான பாக்கியம் ஏற்பட்டது. இதை நித்தியானுசந்தானம் பண்ணணுன்றது அடியனுடைய பிரார்த்தனை. எல்லாருக்கும் இதை கேட்குற அத்தனை பாகவதாளுக்கும் மங்களாசாசனங்களை சமர்ப்பிச்சுண்டு நித்தியம் ஷோடசாயுத ஸ்தோத்திரமும் சுதர்சனாஷ்டகமும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அப்பேற்பட்ட ரெண்டு உத்தமோத்தமமான இந்த கிரந்தங்களை நித்தியபாராயணம் பண்ணணும். பண்ணி சக்கரத்தாழ்வாருடையதான அனுகிரகத்துக்கு நாமெல்லாம் பாத்திரமாகணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.